குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மின் கட்டணத்தை பார்த்தா மின்சாரம் நமக்குள்ள பாய்ந்தது போல இருக்கு. மின் கட்டணத்தை பார்த்தா மின்சாரம் நமக்குள்ள பாய்ந்தது போல இருக்கு.
தமிழக அரசு மீண்டும் மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. இந்த கட்டண உயர்வு ஜூலை 1ஆம் தேதி முதல் அமலானதாக அறிவித்துள்ளது. யூனிட்டுக்கு 20 பைசா முதல் 50 பைசா வரை கட்டணம் உயர்ந்துள்ளது. மின்கட்டண உயர்வை எதிர்க்கட்சிகள் விளாசி வருகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 1ஆம் தேதி முதல் மின் கட்டணத்தை உயர்த்துவோம் என்று ஏற்கனவே தமிழக அரசு சொல்லியிருந்தது. இருப்பினும் மக்கள் மத்தியில் இந்த கட்டண உயர்வு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் ஸ்டாலின் பழைய வீடியோ ஒன்றை சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் செய்து நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். அதாவது, 2020ம் ஆண்டு அதிமுக ஆட்சியின் போது ஜூலை மாதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டது. அதற்கு அப்போதைய எதிர்க்கட்சித் தலைவரும் இப்போதைய முதல்வருமான ஸ்டாலின் பொங்கி எழுந்தார். அதிமுக ஆட்சியை கடுமையாக விளாசினார். ஷாக் அடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா என்ற தலைப்பில் பரபரப்பான வீடியோ வெளியிட்டார். ஒரு பக்கம் கொரோனா என்றால் இன்னொரு பக்கம் முதல்வர் பழனிசாமி மக்களை வாட்டி வதைக்கிறார். மின் கட்டணத்தை பார்த்து மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர் என்று ஸ்டாலின் சாடினார்.
ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்திருக்கிற மின் கட்டணத்தை பார்த்து மக்கள் அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. மின் கட்டணத்தை பார்த்தா மின்சாரம் நமக்குள்ள பாய்ந்தது போல இருக்கு. இன்னைக்கு நாடு எந்த நிலைமையில இருக்குன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. உங்க எல்லோருக்கும் நல்லா தெரியும். ரீடிங் எடுத்ததிலும் பல்வேறு குளறுபடிகள். சில உதாரணங்களை மட்டும் காட்டுறேன். சிலரோட மின்கட்டண அட்டைகள் என்கிட்ட இருக்கு. எவ்வளவு அநியாயமா கட்டணங்கள் உயர்ந்திருக்கிறது பாத்தீங்களா? ஏன் இவ்வளவு உயர்ந்திருக்குதுன்னு கேட்டா அரசாங்கம் என்ன சொல்லுது தெரியுமா? நீங்க எல்லோரும் வீட்டில் இருக்கீங்க, அதனால மின்சாரம் அதிகமா செலவாகிருக்கும்னு சொல்றாங்க. வீட்டில் இருந்ததுக்கு அரசாங்கம் போடுற அபராத தொகையா இது? இல்லைன்னா தண்டனையா? வீட்டில் இருந்தது தப்பா? மின் பயன்பாடு என்பது பயன்படுத்தப்படுவதை பொறுத்து கூடும் குறையும். இது மக்களுக்கு தெரியும். ஆனா இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சொல்லி இருக்கிற கட்டணம் அநியாயத்துக்கு அதிகமா இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. இதுதான் பெரும்பாலான குடும்பத்தோட குற்றச்சாட்டாக இருக்கு.
இந்த வீடியோவை தான் நெட்டிசன்களும் அதிமுக, பாரதிய ஜனதா, நாம் தமிழர் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினரும் வேகமாக பரப்பி வருகின்றனர். அதேபோல் ஸ்டாலின் தனது வீட்டில் கருப்பு கொடி பதாகையுடன் நின்றபடி போராடிய போட்டோவும் வைரல் ஆகிறது. பதாகையிலும் ஷாக் அடிப்பது மின்சாரமா மின்கட்டணமா என்று எழுதப்பட்டுள்ளது. பழனிசாமி ஆட்சியில் மின்கட்டணம் உயர்த்தினால் ஷாக் அடிக்கும், ஸ்டாலின் உயர்த்தினால் ஷாக் அடிக்காதா என்று கேள்வி எழுப்புகின்றனர்.